அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 26/4/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30லிருந்து 3 மணி வரை. இன்று உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:59 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் மிதமான பலன்களை காண்பீர்கள். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்கான பொறுமையும் உறுதியும் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று நேர்மறை காரணமாக உங்களுடைய பணியில் தாமதம் காணப்படலாம். பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் நடக்க வாய்ப்புள்ளதால் நீங்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அன்பான உணர்வை வெளிப்படுத்த இயலாது. உறவில் நல்லிணக்கம் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி எடுப்பது நல்லது. தேவையற்ற உணர்வுகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல் மற்றும் கண் எரிச்சலால் பாதிப்பு காணப்படலாம். முறையான மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுடைய ஆற்றல் அதிகமாக காணப்படும். இதன் மூலமாக நீங்கள் சுய முன்னேற்றம் காண்பீர்கள். நேர்மறையான மாற்றங்கள் மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை நிரூபிக்க முடியும். தன்னம்பிக்கை மற்றும் திறமை மூலமாக இது சாத்தியப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையாக பேசுவீர்கள். உங்களுடைய இனிமையான அணுகுமுறை அவரை மகிழ்விக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். பண வரவில் திடீர் ஏற்றம் காணும் அதிர்ஷ்டமான நாளாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க தேவையான தைரியம் மற்றும் உறுதி உங்களிடம் காணப்படும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு போதிய அதிர்ஷ்டம் காணப்படும். நீங்கள் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திறமைக்கு பாராட்டு பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்பு உங்களை திருப்தியை கொடுக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான நேர்மையான உறவை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணம் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சீரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படும். இசை கேட்பது, திரைப்படம் பார்த்தல் போன்ற நிகழ்ச்சிகளில் இன்று பங்கு கொள்வதன் மூலமாக பதட்டத்தை குறைக்கலாம். பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் காணப்படலாம். அதிக பணிகள் காரணமாக சில பணிகள் நிலுவையில் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். இருவரும் எதிர்மறையான கருத்துக்களை கொண்டிருப்பீர்கள். உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். போதிய பணம் சம்பாதிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் காணப்படாது. என்றாலும் உடன் பிறந்தவர்களுடைய நலனுக்காக நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் காணப்படக்கூடிய பதட்டமான சூழ்நிலையை நீங்கள் பொறுமையோடு கையாள வேண்டும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று மேலதிகாரியுடன் நல்லுறவு காணப்படாது. உங்களது நேர்மை மற்றும் மேலதிகாரிகளால் இன்று சந்தேகிக்கப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படாது. அகந்தை போக்கு காணப்படலாம். இதனால் துணையுடனான உறவில் பிரச்சனை ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். கவனக்குறைவு காரணமாக பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற மனக்கவலைகள் காரணமாக இன்று உங்களுக்கு தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய மிகச்சிறந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படும். நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். மேலதிகாரிடத்தில் நற்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் இன்றைய நாளை இனிமையாக கழிப்பீர்கள். மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் திடமாக இருப்பீர்கள். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். இன்று உங்களிடம் உற்சாகம் காணப்படும். மகிழ்ச்சி பாதையில் முன்னேறுவீர்கள். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக பணிக்கான நற்பெயர் பெறுவீர்கள். பணிக்கு பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அன்பான உறவை வெளிப்படுத்துவீர்கள். நேர்மறையான போக்கின் காரணமாக இன்று துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படும். சுப நிகழ்ச்சிக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக உறுதியும் ஆற்றலும் காணப்படும். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்காது. நீங்கள் நம்பிக்கையுடனும் நேர்மறையான எண்ணங்களுடனும் இருக்க வேண்டும். இந்த அணுகுமுறை மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையாக பேசுவது நல்லது. கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்க இது மிகவும் உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை கையாள்வதில் சற்று கடினம் காணப்படலாம். பணம் சேமிப்பதற்கான சாத்தியம் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பல் மருத்துவரை சந்திப்பது மிகவும் நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனதில் அவநம்பிக்கை உணர்வுகள் ஏற்படலாம். இதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நீங்கள் அதிகப்படியான சுமையை சுமப்பது போல உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை சாதகமான பலன்கள் பெற கவனமாக பணியாற்ற வேண்டும். திட்டமிட்ட செயல் மூலமாக நீங்கள் பணியில் வெற்றி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக ஆரோக்கியமான உறவை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். இழப்பை தவிர்க்க நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல், முதுகுவலி மற்றும் கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே இன்று மருத்துவரை அணுகுவது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் பயனுள்ள நாளாக இருக்கும். உறுதியுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். புதிய முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நீங்கள் உற்சாகத்துடன் பணிகளை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நட்பான உறவு முறை மேற்கொள்வீர்கள். இதன் மூலமாக துணை உங்களது உறவின் மதிப்பை உணர்த்துவார். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்று போதிய பணம் காணப்படலாம். இது உங்களால் சேமிக்கவும் முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய கூடுதல் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிகழ்வுகளில் நீங்கள் வருத்தமான மனநிலையில் இருக்க நேரிடலாம். இன்றைய விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொண்டு மன அமைதி காண்பதே மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நன்கு பணி செய்ய முயற்சி செய்வது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனால் உங்களது துணையுடன் சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக இருப்பதால் உங்களது குடும்பத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. கண் சம்பந்தமான பிரச்சனை காணப்படலாம். மேலும் காது வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள். இதனால் உங்களுடைய வளர்ச்சி தாமதப்படலாம். இன்று உங்களுடைய நலனுக்காக நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உற்சாகமாக காணப்படாது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். அனுசரித்து போவதன் மூலமாக பணியிட சூழல்களை நீங்கள் சமாளிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக இருக்க வேண்டும். உங்களது துணைக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு புனர் நிர்மாணத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இதனால் உங்களது செலவுகள் அதிகரித்து காணப்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான மகிழ்ச்சிகரமான ஆரோக்கியமாக காணப்படாது. கால்வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.